ஹாய், ஏ மார்க், நான் ஒரு இங்கே எயிட் தேர்ட்டிக்கு ஃப்ளைட் எனக்கு. ஆமாம்மா, எயிட் தேர்ட்டி எயிட் தேர்ட்டிக்கு ஃப்ளைட்டு. நான் ஒரு மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்துடுவேன். நீ காரில் வெயிட் பண்ணு. Yeah, okay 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 ah ah darling, okay. Hello boss, Malaysia flight போயிடுச்சா? பாஸ், மலேசியா ஃப்ளைட் போயிடுச்சான்னு தெரியலையா? பத்தரை மணிக்கு ஃப்ளைட்டு. ஏன் என்ன ஃப்ளைட் வரல? டெய்லி இப்படி தான் லேட் பண்றாங்க. நீங்க நீங்க எந்த ஃப்ளைட்டு? வர்கோவா, நார்வேவா, ஸ்வீடனா?
பீடி அடிக்க காசு இல்லாம இருக்கேன், போயாங்க.
ஓகே ஓகே, ஒரு கொஞ்சம் வறுமையில இருப்பார் நினைக்கிறேன். பட் நீங்க ஃப்ளைட் ஏற்றி விட வந்துருக்கீங்க. Hello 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 mister, tension ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. Swing in the swing, swing in the swing. காலையில அஞ்சரை மணிக்கு ஃப்ரெண்ட் வரேன்ருக்கான். அவன் கார்ல பிக்கப் பண்ணிடுவானே. நமக்கு டெய்லி மாசம் ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் ஃபிளைட்ல போயிட்டு இருக்கணும். என்னன்னு தெரியல, டெய்லி பத்தரைக்கு வந்துடும். அன்னைக்கு பத்தரை ஃபிளைட்டு காணோம், என்னன்னு தெரியல. இந்தா ஆ அரைவ்டு எஸ்எம்எஸ் வந்துருச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துடும். நீங்க சிங்கப்பூர் போயிருக்கீங்களா? ஃபிளைட்ல ஃபிளைட் பாத்திருக்கீங்களா? நமக்கு ஃபிளைட் வந்து காலையில போய் நைட் வருவேன். நமக்கு பழகி போச்சு. நீங்க சார் ரொம்ப சூடா இருப்பாரு நினைக்கிறேன். யாரையும் பாக்குறதுக்கு வெயிட் பண்றீங்களா? சரி ஓகே, டென்ஷனா இருக்கீங்க. ஒரு சிகரெட் சாப்பிடுறது சாப்பிடுறீங்களா? ஃபாரின் சிகரெட் பாத்திருக்கீங்களா? என்ன பாஸ், பாத்திருக்கீங்களா? அடிங்க. டென்ஷனா இருக்கீங்க. லைட் இருக்கா? லைட்டு லைட் இருக்கா சார்?
இல்ல சார்.
இல்லையா? சாப்பிட்டீங்களா ஃபாரின் சிகரெட்? நீங்க எல்லாம் எங்க பாத்துக்க போறீங்க? You are a poor man. நம்ம எப்பவுமே ராயல் தான். ஒரு சிகரெட் ஒரு டாலர். பாத்துறீங்களா? சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறீங்களா? என்ன சாப்பிடு சாப்பிடுங்க சார்.
பீடி அடிக்கிற மொன்ன நாய்க்கு பிளைட்டு கேக்குது, போயாங்க இருந்து.
ஹலோ பாஸ், இது பீடி இல்ல, ஃபாரின் சிகரெட்.
ஏழு மணிக்கு.
வாங்க வாங்க, please, can you take you take you cigarette? ஓ என்ன மேன், இந்த சிகரெட்டோட வேல்யூ தெரியாம போறாப்புல. இந்த ஸ்வைன் ரைட் இருக்கும், ரைட்டு.
சரி, ஓகே, வந்துடுறேன்.
ம் ஓ who are you man? Cigarette சாப்பிடுறீங்களா? Foreign cigarette. Hello boss, சரி.
ஏய், செருப்பு அடிப்பா.
பா, என்ன எல்லாருமே ரொம்ப கோவமா இருக்காங்க. தமிழ்நாடே ரொம்ப சூடா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, டேக் you half. சரி, நம்ம ஃபாரின் நாளைக்கு காலையில லண்டன்ல போய் அடிச்சுக்கலாம். இங்க எல்லாருமே ரொம்ப சூடா இருக்காங்க. பத்த வச்சா மொத்த சிட்டியுமே பத்திக்க நினைக்கிறேன். ஸ்வாய் இந்த ஸ்வாய் ஸ்வாய் இந்த ஸ்வாய். கட் பண்ணி.